வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் ஒரு C L F சுயவிவரத்தை உருவாக்க கற்றுக்கொள்வோம். மூன்று புள்ளிகளை கிளிக் செய்வோம். நாம் C L F சுயவிவரத்தை கிளிக் செய்வோம். நாங்கள் அடிப்படை விவரங்கள் பக்கத்தை அடைந்துவிட்டோம். முதலில் நீங்கள் ஒரு தொகுதியை காண்பீர்கள். C L F இன் பெயர் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இந்த பெயரை வங்கி பாஸ்புக்கோடு பொருத்த வேண்டும். இது திருத்தும் பயன்முறையில் உள்ளது. பெயர் வங்கி பாஸ்புக்கோடு பொருந்தவில்லை என்றால் நீங்கள் அதை திருத்தலாம். என் பெயர் வங்கி புத்தகத்துடன் பொருந்துவதால் நான் அதை திருத்தவில்லை. உள்ளூர் மொழியில் C L F பெயர் உங்கள் உள்ளூர் மொழியில் C L F இன் பெயரை எழுதலாம். உருவாக்கம் தேதி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபது. உங்கள் உருவாக்க தேதி தவறாக இருந்தால் காலண்டரை கிளிக் செய்வதன் மூலம் தேதியை சரி செய்யலாம். N R L M கூட்ட அதிர்வெண் மூலம் ஊக்குவிக்கப்பட்டது. இங்கே மாதாந்திரம் கீழ்த்தோன்றலில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறது. நீங்கள் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை மற்றும் மாதத்திற்கு ஒரு முறை என இரண்டு விருப்பங்களை காண்பீர்கள். உங்களுக்கு மாதாந்திர கூட்டம் இருந்தால் மாதாந்திரத்தை தேர்ந்தெடுக்கவும். இது இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை என்றால் நீங்கள் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கலாம். எங்கள் கூட்டம் மாதந்தோறும் நடக்கும். எங்கள் கூட்டம் இரண்டாவது வாரத்தில் இருப்பதால் நாங்கள் அதை தேர்ந்தெடுத்துள்ளோம். கீழ் தோன்றும் பட்டியலில் வாரங்கள் மற்றும் தேதிகள் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் தேதியை முடிவு செய்திருந்தால் அந்த தேதியில் C L F கூட்டம் நடைபெறும். கூட்ட நாள் திங்கட்கிழமை. நிதி இடைநிலையை தேர்ந்தெடுத்துள்ளோம். இது ஆம் ஆம் என்றே இருக்கும். நீங்கள் இங்கே எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இது ஒரு முடக்க உறுப்பினர் அமைப்பு. சுய உதவிக்குழுவாக உங்கள் C L F இன் உறுப்பினர் யார்? இது V O. எங்கள் C L F இன் உறுப்பினர் V O. கட்டாய சேமிப்பு அதிர்வெண். எங்கள் C L F இல் சேமிப்பு உள்ளது. நாங்கள் மாதாந்திரத்தை தேர்ந்தெடுத்துள்ளோம். உங்களில் சேமிப்பு இல்லை என்றால் நீங்கள் இல்லை என்பதை கிளிக் செய்யலாம். கட்டாய சேமிப்பு தொகை இருநூறு ரூபாய் தெரியும். இது ஒரு விஓ வழங்கும் ஒரு உறுப்பினருக்கு இருநூறு ரூபாய் வழங்கும் எங்கள் சேமிப்பு தொகை. கட்டாய சேமிப்பு வட்டி விகிதம் பூஜ்ஜியமாகும். நாங்கள் சேமிப்பிற்கு எந்த வட்டியும் வசூலிப்பதில்லை. எங்கள் தன்னார்வ சேமிப்பு இல்லை. எனவே நான் கணக்காளரின் அடையாளத்தை ஆம், உள், வெளிப்புறம் அல்லது இல்லை என்பதை தேர்ந்தெடுக்க மாட்டேன். நமது உள் கணக்காளர் இருந்தால் நாம் கணக்காளரை தேர்ந்தெடுத்துள்ளோம். நீங்கள் இங்கே கணக்காளரை தேர்ந்தெடுக்கலாம். தொலைபேசி எண் தானாகவே தோன்றும். தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் அறுபது. உங்கள் கணக்குகளிலிருந்து இங்கே தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் முகவரிகள் எப்போது மாற்றப்படும்? C L F நேர பதிவு ஆம். எனவே நாம் ஆம் என்பதை கிளிக் செய்துள்ளோம். உங்கள் C L F பதிவு முடிக்கப்படவில்லை என்றால் நீங்கள் இல்லை என்பதை தேர்ந்தெடுக்கலாம். மணி நேரம் ஆம்.
எனவே நாங்கள் ஆம் C L F தெளிவுத்திறன் நகலை தேர்ந்தெடுத்தோம். நீங்கள் ஆம் என்பதை தேர்ந்தெடுத்தால் பதிவு எண், பதிவு சட்டம், பதிவு தேதி மற்றும் நகலை இங்கே கொடுக்க வேண்டும். பதிவு அழைப்பு தீர்மான நகல் இங்கே. கேமராவை கிளிக் செய்வதன் மூலம் தெளிவுத்திறன் புகைப்படத்தை எடுக்கலாம் அல்லது இங்கே ஒரு P D F ஐ சேர்க்கலாம். P D F இங்கே சேர்க்கப்படும். நிலை செயலில் உள்ளது. நாங்கள் சேமிப்போம். பதிவு செய்வதற்கு ஆம் என்பதை தேர்ந்தெடுத்துள்ளேன். நான் இல்லை என்பதை தேர்ந்தெடுத்தால் எந்த விவரமும் கேட்கப்படாது. நான் அதை சேமிப்பேன். தரவு வெற்றிகரமாக புதுப்பிக்கப்பட்டது.
நன்றி.